சஜியை பாயசம், அதாவது வந்து பால் பாயசம் செஞ்சு தான் நாங்கள் குடிக்கணும் போல ஆசையாக இருக்கான்னு சொல்லி.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து இதை கச்சான் போடுவோம், பிளம்ஸ் போடுவோம்.
என்னது?
ஐயோ
இதார பாயசத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு கேட்கக்கூடாது, திருப்பி திருப்பி செஞ்சுதாங்க சஜியக்கான்னு கேட்கக்கூடாது.
ம்.
ஏன்னு சொன்னா இது சரியான கட்டி பால் தானே இது,
அது
அதை அப்படியே போடுவோம். சொன்னா இதை தான் போட போகிறோம்.
ம்.
ஓகே விசியா, ஓகே.
ஓகே.
மகனா சாப்பிட்ற வடிவே
ம்
நீங்க எப்படி செய்வீங்களா? ஏன் நீங்க எனக்கு நாளைக்கு செஞ்சு தரக்கூடாது?
கொஞ்சம் நல்ல கிளாஸும் வர நல்லா பயன்படும்.
நான் குளிக்க மாட்டேன்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், எங்களோட வீட்டு அக்கா வந்து நின்ற அக்கா ரித்திக்கும் வந்திருந்தவே சுவேசன் பர்த்டேக்கு. இப்போ வந்திருந்த இடத்துல வந்து இப்போ வந்து போயிட்டு அது வந்து நின்ற கடைசி நாள் அவள் வந்து அவள் போகிற அண்டி கிட்ட என்னன்னு சொன்னால், சஜியை பாயசம், அதாவது வந்து பால் பாயசம் செஞ்சு தான் நாங்கள் குடிக்கணும் போல ஆசையாக இருக்கான்னு சொல்லி சரின்னு சொல்லி டக்காண்டு மலை மலண்டு எல்லாம் செஞ்சு கொடுத்தனான். செய்யக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ தொடக்கினான், எல்லாம் வடிவா எல்லாம் தொடக்கினான். அதை எடுத்தேன்னா நான் வந்து வீடியோ வந்து டிலீட் ஆயிட்டேன். அதனால வந்து நான் இப்போ அக்கா அக்கா போயிட்டா, நேற்று நைட் தான் போனவா. வடிவா பாயசம் எல்லாம் நம்ம வந்து வடிவா செஞ்சு கொடுத்தனா நான் அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள வீடியோக்குள்ள போய் அக்காவுக்கு நான் பால் பாயசம் செஞ்சு கொடுத்ததை பார்ப்போம். அதே போல அக்கா வந்து கடைசியில் என்ன சொல்றான்னு சொன்னதையும் நாங்கள் வந்து பார்ப்போம். ஓகே வாங்க, இதுக்கு வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்க பொருட்களை பார்ப்போம். வாங்க,
வெள்ளை
சவு அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன், மற்ற வந்து சேமியா வந்து எடுத்து வச்சிருக்கிறேன், மற்ற வந்து மற்ற வந்து கச்சான் எடுத்து
கச்சு.
இது சேமியா நூடில்ஸ் நூடில்ஸ்
வச்சிருக்கேன். ஓ இது சேமியா, சேமியா, மற்றது வந்து கச்சான்,
அப்பட பேட்டைக்கு இருந்தது நூடில்ஸ்.
மற்ற வந்து இது தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து அண்ணா வந்து கொழும்புலேருந்து கொண்டு வந்து அப்போ இதை போட்டு தான் இப்போ வந்து நான் செய்ய போகிறேன். ஓகே, மற்ற வந்து ப்ளம்ஸ் தேவை, நெய் தேவை, எடுத்து வைக்கல, அது எல்லாத்தையும் மறந்து போன எடுத்து வைக்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் சட்டி வச்சு இதில் வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லுங்க விச்சியா, தெரியுமா?
ம். அஹ், நெய் விட போறோம். ஏண்டா நான் நெய்யை பார்த்துட்டேன்.
ஏன் நெய் விட போகிறோம்? ஓகே, இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து நெய் விட்டு, நான் சாரி நெய்யே பார்த்துட்டீங்க, நெய் விட்டு என்ன செய்ய போகிறோம்?
அது கச்சான் போட்டு வறுக்க போறோம்.
பச்சா போட்டு.
வறுக்க போறோம்.
ஓகே
சரியா? ஏண்டா அப்படிதான் செய்வினம்.
சொன்னா சரி. கச்சானையும் போட்டு என்ன நெய் இவ்வளோ வெக்கைக்களை முருகலின்றதுதான் பெரிய இது. ஓகே, நெய் விட்டு நெய் வந்து நல்லா சூடாகட்டும்.
அம்மாச்சி நானும் பார்க்கிறேம்மா, கிண்டி இருக்கா நல்லா பண்ணி பார்ப்போம்.
ம் ம் போகிறேங்க.
இப்ப
அது போட்ட அப்புறம் தான் கிண்டணும்.
நல்லா சூடாயிட்டா?
ஓ ஏன் நிப்பாட்டி நீங்க?
அப்போ இப்போ என்ன செய்வோம்? நிப்பாட்டையில அடுப்பை குறைச்சி விட்டுட்டேன்.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து இதை கச்சான் போடுவோம். கச்சான் போட்டு நல்லா நெய்யில் வறுத்தெடுப்போம். சரியா?
ம்
கச்சான் வாரி வாசம் வருதுமா.
எப்படி வாசம்? அதான் இந்த நெய்யில போட்டாலே நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும்.
அப்ப தக்காளி பழம் எல்லாம் போட்டு நெய்ல வாசம் வரலையே.
செய்வோமா? யோ செய்வோம். போருங்க, தக்காளி பழத்தை நெய்யில போட்டு செய்வோம்.
மூஞ்சில பிறந்ததுண்டா ஏற்கனவே மூஞ்சி
அஸ்மி அடிக்கடி ஞாபகப்படுது என்ன முகத்தை. ஓகே.
மருந்தும் போய் கேட்டேன் முண்டைக்கு.
ஓ மருந்தும் போய் கேட்ட மருந்து வந்து இங்க இல்லையாமட்டாங்க. இங்க யாழ்ப்பாணம் அப்படி போய்க்கத்தான் எடுக்கணும்.
நான் என்னையும் கூட்டிட்டு போகலாம் ஜாப்பானம்.
யாழ்ப்பாணம் போவைக்குள்ள கூட்டிட்டு போறோம்.
யாழ்ப்பாணம் போவோம் சரியா?
நாளைக்கு ஜாப்பான் போறோம் தானே?
இல்ல நாளை அடுத்த நாளைக்கு.
ஓ நாளைக்கு போயில நாங்க அடுத்த ஞாயிறு. ஓகே, இந்த
வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வருது, மேல வருது.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வருதா?
ஆமா, கச்சான்
இப்ப இதை எடுப்போமா?
ம்
வேணாம்.
ஏன் இப்ப வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா நாங்கள்
கேட்டது கண்டிப்பா.
பெரும் பஸ் போட போறோம்.
இதை எடுத்துட்டோம்.
பெரும் பஸ்.
என்னது
பம்பஸா?
என்ன ஸ்ரீ பம்பசா?
ஓ ஓ இப்ப பிள்ளைங்க போட போறோம்.
பம்பஸ் போட போறீங்க?
அஸ்மி சொன்ன மாதிரி இப்ப வந்து நாங்க பிளம்ஸ் போடுவோம்.
பிளம்ஸ் பிளம்ஸ் என்னது?
ஐயோ அம்மா,
என்ன அஸ்மி?
என்ன இதுக்கு பேர்?
பிளம்ஸ்
ஆ பிளம்ஸ் பிளம்ஸ் வந்து
முதல்ல என்னன்னு சொன்னீங்க?
பம்பஸ்.
பிளம்ஸ் வந்து நல்ல பலூன் மாதிரி ஊதி வரும் பாத்தீங்களா?
அம்மாஜி முதல்ல இருக்க அம்மாஜி முதல்ல இருக்க பாதாம் ஜூஸை எப்படி ஊதி வந்தது?
ஓ ம் அதே மாதிரி இப்போ பிளம்ஸையும் போட்டு நாங்கள் வந்து எடுத்து எடுத்துட்டோம். அடுத்து என்ன செய்ய போறோம் சொல்லுங்க அப்பா.
இந்த ஒரு ரவ்வரிசியை போட்டு ரவ்வெல்லாம்
என்ன ரவ்வரிசியா?
இது சேமியா. சேமியா என்னது?
சேமியா.
சேமியா சேமியா தான் நூடுல்ஸா?
அதானே நூடுல்ஸ்.
ஓகே வச்சா இப்போ என்ன செய்ய போறோம்?
ஆ
இப்போ வந்து இந்த சேமியா வந்து இந்த நீக்க போட்டு வறுத்து எடுப்பேன்.
இதையும் பருக்கணுமா?
நான் செஞ்சு தரேன். நீங்க பாயாசம் விருப்பம் இல்லைல்ல உங்களுக்கு?
ஆ சரி, எனக்கு விருப்பமே இல்லை.
விருப்பமே இல்லைல்ல. ஆனா நான் செஞ்சு தர பாயாசத்தை நீங்க சாப்பிட்டுட்டு கேட்கக்கூடாது, திருப்பி திருப்பி செஞ்சு தாங்க சஜியக்கான்னு கேட்கக்கூடாது.
ம் பில்டப்லாம் பயங்கரமா இருக்கு.
பில்டப் பயங்கரமா இருக்கு, டேஸ்டும் பயங்கரமா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க சரியா?
ஓகே, பழமையா உங்களோட சாப்பாடெல்லாம் டேஸ்டா தான் இருக்கிறது.
இல்ல நான் இப்ப நீங்க பாயாசமே சாப்பிட இல்லைல்ல, அதால நான் இப்ப செஞ்சு தரேன் இன்றைக்கு.
ஆ
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு
ஓகே.
எனக்கு பாயசம் ரொம்ப பிடிக்கும் மாம்ஸ்.
சொல்லுங்க. ம்
உண்மையாவா?
ரொம்ப பிடிக்குமா மஸ்மிக்கு பாயாசம்?
பொய் சொல்லாதீங்க.
உண்மையா பிடிக்குமே. எனக்கு அம்மாவே செஞ்சு தருவா வேணாலும்.
அம்மா செஞ்சு தரேன் அஸ்மி.
ம்
ஓகே, இப்போ நல்லா வந்து பொன்னிறமாக வந்துட்டு தானே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஓகே, ஓ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம், இது அடுப்பில் பார்த்தா இதுக்குள்ள வந்து நாங்கள் வந்து
எல்லாம் பார்த்தாச்சா?
ம்.
தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் நாம் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த அப்படி இப்போ வந்து இந்த தேங்காய் பால் இருக்கு தானே, இதை உடைச்சி கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா கொதிக்க விடுவோம். ரெண்டாம் பாலில் வந்து ரெண்டாவது பால் நெய் கிருஷ்ணாவா?
நெய் கிருஷ்ணா
தேங்காய் பாலா இது?
எஸ், தெரியாதா?
இல்லை,
தேங்காய் பால் தேங்காய் பால்.
விடிய கிடையில பின்னேரம் வச்சாலே பழுதா போயிருமே. இதை என்ன இவ்வளோ நாள் வச்சிருப்பாங்களா?
அதான் அதான் அப்படித்தான் வேற.
அப்படித்தான் டெக்னாலஜி.
ம்
ம். அப்ப பாருங்களேன்.
சில கதையை கேளுங்க. உடைக்க தெரியுமா தேங்காய் அப்பா விச்சியா? பாருங்க இப்படி பால் இருக்குன்னு.
உண்மையாவே மணக்கம். ஓமாக்கா, பழுதாம தான் இருக்கு.
ம் சரி, பழுதா போகாது.
வேணா.
ஓகே, இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக பால் விட்டு இதை கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நாங்கள் வந்து கொதிக்க விடுவோம் நல்லா. ஏன்னு சொன்னால் இது சரியான கட்டி பால். ஏன் சொல்லுங்க விச்சியா, சரியான கட்டி பால் தானே.
ம் ம்.
அப்போ இப்போ வந்து நான்
நிறைய தண்ணி விடலாம்.
விட்டு வந்து நான் இதை கொதிக்க விட போகிறேன் நல்லா. ஓகே, இது வந்து நல்லா கொதிக்க விடுவோம். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். சரியா?
அம்மா இப்ப ரித்திக் வர போறா. ஒரு விஜய் வந்து வர போறா.
விஜய் ஒன்று வேற போறா பாப்போம்.
பாப்போம்.
விஜய் இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும் மிச்சியா.
விஜய் வந்து வர போறா.
ஓகே, இப்போ வந்து பாயாசத்துக்கு வந்து பாலை வச்சுருக்கிறோம். வந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
அம்மாச்சி
இந்த பால் வந்து இன்னும் டே ஆனால் வந்து எங்களோட திருவின பால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அதான்.
இது இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம், செஞ்சு பார்ப்போம் இப்படி டேஸ்ட்டாக வருது. ஓகே,
ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் இதில் செய்கிறீங்க?
ஓ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களை விட தேங்காய் தென்னை மரம் இருக்குது, தேங்காய் இருக்குது, எல்லாமே வந்து தேங்காய் அப்படி இங்கே மழை மலர்ந்து செய்கிறது.
ஆ
இது வந்து அண்ணா கொண்டு வந்தாரு, செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி செய்கிறேன்.
விஜய்
முதல்ல ஒருக்கா கொண்டு வந்தார், ஒருக்கா உடைச்சி ஊற்றி பார்த்துட்டு அப்படியே பழுதா போயிட விட்டுட்டேன் நாங்கள். இன்றைக்கு வந்து இதை ஜூஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஓகே.
ம் இப்போ வந்து எங்களோட சேனல் ஓ விஜய் வர போறார்.
அம்மா இந்த விஜய் வர போறேன்.
எங்களோட எங்களோட சேனலுக்கு விஜய் வந்து என்ட்ரி கொடுத்து கொண்டு இருக்கிறார்.
விஜய் வலிக்கிட்டாரா?
வாங்க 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 வாங்க. ஓகே வாங்க. விஜய் பாத்தீங்களா?
சு விஜய்
அம்மாச்சி இல்ல அம்மா கோண்டூருக்கு வந்தது. கோண்டூருக்கு வந்தது.
கோம்டூருக்கு வந்தவர் என்ன விஜய்? பாயசம் செய்வோமா?
நன்னி
நன்னி நன்னி என்ன வேணும்? நன்னி வேணுமா? நன்னி நன்னி இந்தாங்க நன்னி.
தண்ணி ஒவ்வொரு நாள் தண்ணி குடிக்கிறேன். அம்மா போந்தாவும்
ஓகே, நினைச்சு விட்டோம் விஜய்.
விஜய நினைச்சு விட்டுட்டீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு நடி நடிக்க வந்தாருங்கிற விஜய்.
ஓகே, ஆ சரி, தண்ணி தாரேன். பாயசம்.
செய்வோம் பாயசம் பாயசம் செய்வோமா?
ரித்திக் ரித்திக் நானாரு கேளுங்க.
இங்க வாங்க ரித்திக் அவாரா அவாரு ரித்திக் அதாரு ஆரு
அப்பி
ம்
அபி இல்ல விச்சியா விது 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 இதார் இது இது
அச்சு அச்சி
சித்தி இது
விச்சியாங்க
அச்சி இச்சி
இதா இது ரித்தி அது
ரித்திக்.
அபி
விச்சியா விச்சியா விச்சியா.
நீங்க யார்கிட்ட தாங்க பழம்? சு என்ன ஆட்டம்டா இது?
சரியா விச்சியா சி விச்சியா ரித்திக் ரித்திக் நீங்க சொல்லி காட்டுங்க.
அக்காவுக்கு தம்பிக்கும் மிஸ் பிடிக்குது.
சஜி சஜி இங்க பாருங்க பாருங்க பாருங்க.
இங்க அது இல்ல, சஜி சொல்லுங்க. சஜி
இல்ல அது இல்ல. கண்ணங்க இருக்கு கண் கண்ணங்க இருக்கு.
சு
மூக்கு மூக்கங்க இருக்கு மூக்கு காட்டுனா தான் தண்ணி தருவேன். மூக்கங்க இருக்குன்னு காட்டுங்க. வாய் அது நாக்கு பல்லு பல்லுங்க இருக்கு பல்லு சொக்கு நாடி நாடி
வாய் ரித்து
சித்தி எங்க இருக்கு சித்தி ரித்தி எங்க இருக்கு ரித்திக் பொட்டங்க இருக்கு பொட்டு இந்த இருக்கு அச்சு.
தாத்தாங்க தாத்தா
தாத்தா எங்க தாத்தா தாத்தா சொல்லுங்க தாத்தா. ஆ வாங்க செய்வோம் செய்வோமா பாயசம் காச்சுவோம் வாங்க.
என்ன செய்யற சித்தி?
ஆ பாயசம்
அம்மாச்சி வாசம் கொஞ்சமா கொஞ்சம் வருதானே காட்டுங்க.
கொதிக்கட்டும். இந்த ஓகே வாங்க. பாருங்க நல்லா கொதிச்சு வந்துட்டா.
இன்னும் கொதிக்கணுமோ?
என்ன கொதிக்கணுமா?
இது எனக்கு தெரியாது, நான் சும்மா அப்படித்தான் சொல்லுவேன்.
இதில் வந்து நாங்கள் இப்போ என்ன போடுறோம்?
சவ்வரிசி
கொதிச்சு வந்ததில் வந்து சவரிசி போடுறோம். ஓகே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே மிக்ஸ் பண்ணுவோம்.
ஈஸியா பார்த்தீங்கன்னு சொன்னால் பாயாசம் இந்த இது அவிஞ்சு வந்துட்டு தானே. எது எது அது இந்த
அது அந்த சேமியா சி ச சவ்வரிசி.
ஆ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சேமியா இருக்கு தானே, அதை அப்படியே போடுவோம். சரியா போட்டுடுமா?
ம் ஓகே மிக்ஸ் பண்ணுவோம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோமா? மிக்ஸ் பண்ணினால் இப்போ என்ன போடுறோம்னு சொல்லுங்க. பாயாசத்துக்கு என்ன எது அந்த வறுத்து வச்சா அவரை ரெண்டு பேரையும் போட்டா அப்ப இதுக்கு நீங்க என்ன சீனி இல்லாத பாயாசம் குடிக்க போறீங்களா?
இப்போ நாங்கள் இது போட போகிறோம். அந்த வறுத்து வச்சோம் அவ ரெண்டு பேரையும் சீனி சீனி போட போகிறோம். அதுதான் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு பார்க்குறது.
ஓகே நாங்க வந்து இதுக்கு தேவையான அளவு போட போறோம்.
ஓகே
ஓகே,
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு பார்ப்போம்னு.
பார்த்து செக் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. அப்படியா?
ரைட்.
சரியா?
வடிவா வைக்க தெரியும்னு சொன்னாவே இந்த மாதிரி ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்றதுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ Okay okay, நல்லா நீங்கள் செக் பண்ணி பார்ப்பீங்கன்னு தெரியும்.
okay.
ஓகே, அப்போ சீனி போட்டு சீனி நல்லா கரைஞ்சி வருது தானே?
ஐயோ. ஓகே, இப்போதான் அந்த அது போட போகிறோம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க அப்போ. எது போட போகிறோம்?
கச்சானும் ப்ளம்ஸும்.
இப்பயும் புளியா தான் சொல்லிட்டீங்க.
ஏ
ஓ, புளியா தான் சொல்லிட்டீங்க. யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்து என்ன?
பால் விடணுமா?
இப்போ வந்து இந்த பால் எல்லா பாலையும் நான் விட போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாத்தையுமா சாப்பிட இல்லை எனக்கு.
ஓ, ஏன் சாப்பிட மாட்டீங்களா? கொழுப்பு கூடயா? நான் குடிக்கிறதெல்லாம் அப்புறம் என்னைய கேட்குறீங்கன்னு சொல்லுங்க. என்ன
ஆ கட்டி பாலுண்டிங்க நினச்சா அவ்வளோதான் விடுறதே பாலுண்டு.
எவ்வளோ?
இந்த முதல் டீ.
இல்லை இல்லை, இப்போ திருப்பி முதல் பால் விட தானே வேணும். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால், இந்த முதலாக இந்த கட்டி பால் இருக்கு தானே, இதை நல்லா விட்டு இப்படி நல்லா விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, நல்லா இப்போ இதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும் கொஞ்சம். ஓகே, கொதிச்சு வந்தோன்னா காட்டுறேன்.
ஓகே.
ம், நீ பாருங்க ஈஸியா.
ம்
இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம் சொல்லுங்க.
ம்
இப்போ தான் நீங்கள் சொன்ன ஐட்டத்தை தான் போட போகிறோம்.
ம் ஆ இவையில் ரெண்டு பேரும்.
இதில் ரெண்டு பேரையும் போட்டு
ஆனால் எனக்கு அவையில் அதுக்குள்ளே போட விருப்பம் இல்லை.
ஏன் சும்மா சாப்பிட விருப்பம். ஓகே, சூப்பரான பால் பாயாசம் ரெடி ஆயிட்டு. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் போட்டு குடிப்போம்.
வாவ்,
இதுக்கு வந்து கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். அப்போ என்ன செய்வோம்?
தட்டி போடுவோம்.
தட்டி போடுவோம் ஏலக்காய். டன்.
டன். இவ்வளோ தான் பாயாசம் செய்கிற வேலையா?
அவ்வளோதான் பாயாசம். ஏதோ
அப்போ ஒவ்வொரு நாளும் பாயாசம் வீடியோ எடுப்போவா? அப்படின்னு ஈஸியாக இருக்கும்.
என்ன செய்ய போறீங்க?
ஒவ்வொரு நாளும் பாயாச வீடியோ எடுப்போம்.
ஆ ஈஸியா.
ம் ம் ஏலக்காயும் துண் என்ன
இதுக்கு இப்போ என்ன செய்யறோம்? ஏலக்காயும் இல்லை ஏலக்காய்.
கருவேப்பிலையும் ஏலக்காய்
ஆ, கருவேப்பிலை ஏலக்காயா?
கருவாப்பட்டையும் ஏலக்காய்
ஐயோ, ஏல ஏலக்காய் மட்டும்தான் போடுறது.
ஏலக்காய் மட்டும். நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாப்போம்.
ஆஹா, எல்லாத்துக்கும் என்ன சொல்றீங்க? ஓகே, சூப்பரான பால் பாயாசம் ரெடி ஆகி. இப்போ வந்து நாங்கள் நல்ல ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்றி கொடுப்போம். சாப்பிட்டு பார்க்கட்டு எப்படி இருக்குங்க. டன் டன்.
டன். எங்கட கெஸ்ட் தான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஓ சொல்லுவா. ஓகே வீசியா
என்ன இது பாக்ஸில் எல்லாம் இதை வச்சிருக்கீங்க?
பாக்ஸில் வாங்க காட்டுறேன். இப்போ வந்து பாயாசம் செஞ்சுருக்கேன் தானே, கெஸ்ட்டு கொடுக்கத்தானே வேணும். பார்த்தீங்களா?
சூ எப்போ வாங்கினீங்க?
இது வந்து தனுசியா வச்சு தந்த கிளாஸ்.
எப்போ தந்தது?
ஓ, எனக்கு
இதுக்கு யாருக்கு அம்மாண்ட பர்த்டேக்கு வந்து கொடுத்த கிளாஸ். இதில் வந்து பகோடாவும் இருக்குது.
என்ன தம்பி?
சரியா, நாங்கள் பகோடா வாங்கினாங்க. இதில் வந்து பகோடா போட்டு வாழை பார்த்தீங்களா எவ்வளோ இல்ல.
ஐயோ, ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம்.
ஓகே பாத்தீங்களா? ஓகே பாத்தீங்களா? இதுல வந்து பகோடா இருக்கு. பகோடா கொண்டு அக்கா கொடுத்து அதோட வந்து இந்த கப்ல வந்து பாயாசம் ஊத்தி கொண்டு கொடுப்போம்.
அம்மா
ஓகே
ஓகே டன்.
ரப்பர் மாதிரி பாயசம்
ஓகே வாங்க, இப்ப வந்து இந்த கிளாஸுக்கு விட்டு வைப்போம். வாங்க வாங்க. இது சூப்பரான பாயாசம்.
நல்லா இருக்குமா?
வா, இந்த கிளாஸை பார்த்தோன்னே எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்குது.
எனக்கு முத்துங்க,
திங்களோ
எனக்கு முத்துங்க.
ஒன்
ஒன் இதோட டூ.
டூ. ஆனால் எனக்கு தானே பாயாசமே பிடிக்காது.
சும்மா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எனக்கு அரை கரண்டி காணும்.
அரைக்கரண்டி.
காணும் கேட்டுட்டு திருப்பி கேட்குறனோ தெரியாது.
த்ரீ த்ரீ இதோட ஃபோர்
யாருக்கு விடுறீங்க?
எங்களுக்கு தான். ஓகே ஓகே ஆஸ்மி,
எனக்கு இந்த கப், எனக்கு இந்த கப்.
ஓகே அவிசியா, ஓகே இதையும் கழுவி கொண்டு வந்துட்டேன் தானே.
ஓகே. ம் நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்தது பகோடா.
இதுக்கு என்ன போட போகிறோம்? கோடா,
என்ன சாடா? சிக்கன் பக்கோடாவோ?
ம் சிக்கன் பக்கோடா.
நான் சிக்கன் பக்கோடா ஒரு நாளே சாப்பிட்டு பார்க்கலையே.
ஓகேயா? கொண்டு வச்சு சாப்பிடுமா?
ஓகே.
ஓகே.
பாயசம்
என்னது பாயாசம் பகோடா? இந்த காம்பினேஷன் நான் பார்த்ததே இல்லை.
இல்லை, இந்த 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 கிளாஸ் எடுத்துனாங்க தானே, அப்போ இது சும்மா தானே இருக்கு.
ஓ ஆ ஸோ பகோடாவும் சும்மா தானே இருக்கு.
அப்போ பகோடா போட மட்டும் வந்தேன். ஏ சும்மா தானே இருக்கு.
சரி, அப்போ நான் இதை கொண்டு
ஓகே ஓகே சூப்பரான பாயாசம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து இப்போ கொண்டு போய் கொடுத்து பரிமாற. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சா சி சூப்பரான சூப்பரான பாயாசம் நான் பகோடா ரெடியாக இருக்குது.
சா
சாப்பிடுவா மாஸ்மி. அதுக்கு முதல்ல எங்களோட பாயாசம் கேட்ட ஆளை கூப்பிடணும். ஆள் வந்து தலை இழுத்துட்டு வருவா.
நானே
குடிச்சு பாருங்க ஆஸ்மி, எப்படி இருக்கணும்?
அதை பாருங்க.
ஆ
என்ன டேஸ்ட் பார்ப்போமே, டேஸ்ட் பண்ணி
ம்
உண்மையை சொல்லணும் அஸ்மி.
வாயிலே சுடுது.
வாயில வைக்க சுடுதா? ஓகே வந்துட்டா எங்களோட பாயாசம் கேட்டால் வந்து குடிச்சு பாருங்க. ரித்திக் இந்தா பாயாசம் குடிச்சு பாருங்க எப்படி இருக்கணும் பாயாசம். இதால இங்க இங்க வாங்க, இதால வாங்க, இப்படி வாங்க, இப்படி.
கெஸ்ட் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு.
எஸ்.
பை பை
அங்கே உடனே சொல்லணும். அப்படி உங்களை வெயிட் பண்ண விட இயலாது.
பாய் பகடா சாப்பிட்ற வடிவே.
ம்
நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி செய்வீங்களா? ஏன் நீங்கள் எனக்கு நாளைக்கு செஞ்சு தரக்கூடாது?
நான் செய்ய மாட்டேன் அப்படியா? நான் சாப்பிடுவேன்.
அதான் நான் அப்படி கேட்டேன்.
அம்மா அப்படி
ஓ ஐயா வாங்க,
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
தெரிஞ்சுதான் உங்களுக்கு சும்மா தான் கேட்டோம்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
தெரியும் முதல்ல நல்லா
ஆனா வந்து எங்கட இந்த எங்கட தேங்காய் பால்ல வந்து உடன் பால்ல வந்து செய்யற மாதிரி வராது.
ம் அது இந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
என்ன உண்மையா உண்மையா என்ன டேஸ்ட் வேற கொஞ்சம் இந்த வித்தியாசமா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரித்திக் டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஐயோ எனக்கு வேணாம்.
சுடுதா?
பரவாயில்ல, ஒரு களினா என்ன?
போட்டு
சத்தியம்.
இதுதான் பொய் தானே பிடிக்கிற லட்சியா?
ஏ நல்லா தானே இருக்கு.
அப்ப குடிக்கணும் நீங்க.
ஆ ஆறுனா தான் நான் என்னண்டாலும் குடிப்பேன்.
ஓகே, எப்படி இருக்கு? நல்லா இருக்கானே? ஆ உண்மையை சொல்லு.
இதான
உண்மையை தான் சொல்றேன். ஆனா தேங்காய் பால் டேஸ்ட் இல்ல.
தேங்காய் பால்லாம் கொஞ்சம் சைடில் அடிங்க, வேற லெவலில் இருந்தது. ம்
ஓ கொஞ்சம் பால் காணாத மாதிரி இருக்கு, ஆனா மற்றபடி நல்லா இருக்கு. சுடுமாடா டேய் ரித்திக், இங்க சுடும் ரித்திக்.
இந்தாங்க அம்மாட.
ஆ
வா வாசலில இருந்து.
ஆ
ஓகே, இப்படியே குடிச்சா குடிச்சு முடிஞ்சு நல்ல கிளாஸும் வர நல்லா பயன்படும்.
நான் குளிக்க மாட்டேன்.
கொஞ்சமாக ஊற்றினா குடிச்சு முடிக்கலாம். அப்போ யோசிச்சு பார்க்கணும், அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. குடிச்சு முடிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும்.
அந்த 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 வித்தியாசம் தான் குடிக்க தெரியாது.
ஓ
ம்
ம் ம்
ஓகே, அஸ்மி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ரித்திக் எப்படி இருக்கு? ஆ ஆ ஜப்பா ஜப்பு.
இந்தாங்க.
அச்சா
அம்மாவுக்கு கொடுக்கணும்.
வாவ்,
ஓகே, அம்மா கடைக்கு இல்லை, எங்களுக்கு மட்டும்தான் காய்ச்சினது.
ம்
அம்மாக்களுக்கு கொடுக்கல.
நான் கொடுக்க மாட்டேமே அம்மாளுக்கு.
சூப்பராக இருக்கு. அவர் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். அக்கா அக்கா வந்து நாளை இப்படியே போகிறா, அதனால
இப்படியே போக போறேன். அதால இன்னொரு கப் ஒன்று குடிப்போமான்னு யோசிக்கிறேன்.
யோசிக்கிறேன்.
போயிட்டு வரட்டா?
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ம்
ஓகே, இன்னொரு கப்பை குடிங்க, இருங்க, வீடியோ முடிச்சுட்டு போவோம்.
நாளைக்கு நாளைக்கெல்லாம் மீட்டிங்.
அவ கேட்டாக்கி நாங்கள் வழியாக செஞ்சு கொடுத்துருக்கோம். நல்லா தான் இருக்கு, நல்லா தான் நல்லா நல்லா தான் இருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் வந்து வீடியோ முடிப்போம். என்ன
ரெண்டு பாயசம் நினைக்கிறேன்.
முடிச்சு கொள்றோம்.
ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
என்ன சாப்பிடுங்க?
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு இன்னும் ஒரு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோவில் சந்திக்கும்.
நீங்க உங்களோட சஜி தான்.
நீங்க உங்களோட பாடி தான். பாய்.
பாய் ரித்திக், பாய் சொல்லி விடுங்க.
ரித்திக் ரித்திக் டாக்கா இதை காட்டுங்க. என்ன செய்றீங்க? இந்தாங்க சித்திர பாயசம் சாப்பிடுங்க. ஆ சித்தின்ற பாயசம் ரித்திக்கே பிடிச்சிருக்குது.
இல்ல இல்ல, இந்தாங்க ஐயா.
சிரிப்பு என்ன கொடுத்தீங்க வாய்க்க?
ம் காட்டும்போது
ஆடி காட்டுங்க. வா வா வா, நல்லா இருக்காதான் ஆடுறாங்க.
அள்ளி சாப்பிடுங்க ஐயா.
சிக்கன் பகோடால சேர்த்து வச்சு.
பாத்தீங்களா?